தமிழுக்கு நிகர் தமிழே தமிழனுக்கு நிகர் ஈயவரே இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குறளில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள் வணக்கம் குழந்தைகளே வணக்கம் பகலவன் ஐயா இன்னைக்கான குரலை நம்ம பாப்போமா ஓ பார்க்கலாம் சரி பாடத்துக்குள்ள போலாம் இன்னைக்கான குறள் அதிகாரம் முப்பத்தி மூன்று கொள்ளாமை குரல் இன் முன்னூற்றி இருபத்தி ஐந்து நிலையஞ்சி எல்லாம் கொலையஞ்சி கொள்ளாமை தலை ஐயா நீங்க சொன்ன இந்த குரலோட பொருள் என்ன இதுக்கான பொருள் தீயென புரிவதால் வரும் துன்பத்துக்கஞ்சி அவற்றை விட்டொழித்தவருள்ளெல்லாம் கொல்லாமையால் வரும் துன்பத்தை விட்டொழித்தவர்களே தலையாவனர் ஆவார்கள் இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களே இதுக்கான உதாரணம் தீமை செய்து வரக்கூடிய துன்பத்திற்கு அஞ்சி அந்த செயலை விட்டவரை விட உயிரை கொள்ளுதலால் வரும் துன்பத்தை எண்ணி அந்த செயலை விட்டவரே சிறந்தவர் ஆவர் நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன் இலக்கியா நல்லா புரிஞ்சுதையா இனி இந்த குரல் எங்களுக்கு மறக்கவே மறக்காது சரி பசங்களா நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குரலை பாப்போம் நீங்க வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும் இன்னைக்கு நாங்க படிச்ச குரலை அப்பா அம்மா சொல்லி காட்டுவோம்